ஹலோ ஃபேஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்கறது செம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான். இந்த வீடியோவில் பாருங்க எப்படிலாம் வந்து ஏமாத்துறாங்கன்ட்டு. நம்ம கனவுல கூட இந்த மாதிரிலாம் நினைச்சு பார்க்காம இருக்க மாட்டோம், இப்படிலாம் வந்து ஏமாத்துறவங்க இருப்பாங்களா அப்படின்னு. அதாவது நம்ம கண்ணு முன்னாடியே வந்து நம்மளை வந்து ஏமாத்துவாங்க. அவ்வளவு பயங்கரமான ஆளுங்கள்லாம் இன்னைக்கு வந்து இருந்திருக்காங்க. இது கூட பரவாயில்ல, உணவுகள்ல பயங்கர ஒரு அதிர்ச்சியான சம்பவம்லாம் நடந்திருக்கு. ஆனா இங்க நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுமே பயங்கர ஒரு அதிர்ச்சியா இருந்திருக்கும். ஏன்னா திருடர்கள் வந்து எந்த ரூபத்துல வந்து எப்படி திருடுவாங்கன்னு தெரியாது. கண்ணு மிக்க நேரத்துல டோட்டலாவே எல்லாத்தையும் வந்து அடிச்சு போடுவாங்க. அதே போலதான் இங்க திருடின பல பேர் வந்து மாட்டிருக்காங்க. அவங்க வந்து எப்படிலாம் சிக்கி எப்படிலாம் வந்து மாட்டிருக்காங்க பாருங்க. இதையே நீங்க பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகலாம். வந்து கடையில போகும்போது எடையை வந்து துல்லியமா பார்ப்போம். அதே போல அவங்க வந்து ஒரு கிராம் ரெண்டு கிராம் வந்து அதிகமா வந்து போடுவாங்க. ஆனா இங்க ஒரு கடைக்காரர் வந்து என்ன திரும்ப பண்றாரு பாருங்க. இந்த எடைகள்ல இவர் வந்து எடையை வந்து இந்த பாட்டில் வந்து வைக்கிறாரு. ஆனா எடை வந்து அதிகமா வந்து இருக்குது. எடை அதிகமா இருக்குன்னு பார்த்தா இந்த கல்லுல வந்து ஒரு விசித்திரமான வேலை பண்றாரு. அதுதான் அந்த எடைக்கல்ல வந்து பிளாஸ்டிக் பேப்பர் மேல வச்சிருக்காரு. அந்த பேப்பர்ல வச்சு ஒரு இழு இழுத்தா அதோட வெயிட் வந்து இருநூறு கிராம் வந்து ஏறுது. எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க. உலகத்துல இப்படி கூட பயங்கரமா ஏமாத்திருக்காங்க. அதனால எடை போடும் போது எப்பவுமே அடியில கவனிங்க. சில கடைக்காரங்க வந்து அடியில என்ன நடக்குன்னு தெரியாம ஜஸ்ட் ஒரு எடை மட்டும் தான் வந்து வைப்பாங்க. வெளியில வந்து வெயிட் மட்டும் தான் காமிக்கும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோல ஒருத்தர் வந்து திராட்சை பழம் வந்து எடை போறாரு. அதுவும் எப்படி டெக்னிக்கலா அவர் பழத்தை வந்து விற்கிறாரு பாருங்க. அவர் கெட்டு போன பழத்தை கொடுக்குறாரு பாருங்க. அதாவது அவர் நல்ல பழமா எடுத்து ஒருத்தர் வந்து போறாரு. அவரும் அந்த பழத்தை வந்து எடை போறாரு. அவர் செலக்ட் பண்ணி எல்லாமே எடுத்து கீழே வைக்கிறாரு. ஆனா இப்போ ஒருத்தர் வந்து பழம் வந்து கேட்கறாரு. இப்ப இந்த நேரத்துல தான் அந்த பழத்தை வந்து போடுங்க அப்படின்னு அவர் வந்து கையை வந்து கேட்கிறாரு. நல்ல ஒரு பழமா எடை போட்டு அந்த நேரத்துல கொடுக்க போற நேரத்துல டக்குன்னு இன்னொரு பழத்தை வந்து எடுத்து காட்டுறாரு. அதுல வந்து வைங்கன்னு சொல்லிட்டு கையை காட்டு அந்த கெட்டு போன பழத்தை வந்து எடுத்துட்டாரு. இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோல ஒரு பொண்ணு அப்படி நடந்து வருது. என்ன வேலை பண்ணுது பாருங்க. பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ல நம்ம ஷாப்பிங் பண்றதெல்லாம் இயல்பு தான். அதே நேரங்கள்ல இந்த மாதிரி பெண்கள்கிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். அதாவது சிசிடிவி கேமராலனா இந்த விஷயம்லாம் பதிவாகாது. சிசிடிவி கேமரால அப்படியே பதிவா இருக்கு. அதாவது ஒருத்தவங்க வந்து ஷாப்பிங் பண்ணி ஒரு பெரிய ஒரு பேக் ஒன்று அப்படியே கீழே வந்து கிடக்குது. அந்த பேக் எடுத்து அப்படியே சைட்ல வந்து வைக்கிறாங்க. வேற எதுவும் இல்ல, அதாவது வேற ஒருத்தவங்க வந்து அங்க ஷாப்பிங் பண்ணி பேக்கை வந்து வச்சிருக்காங்க. இப்ப அந்த பேக்கை வந்து நைஸா வந்து எடுத்துட்டு அப்படியே சைட்ல வந்து எடுத்து வைக்கிறாங்க. அடுத்த செகண்ட் அந்த பேக்கை வந்து அப்படியே வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. எப்படிலாம் திருடுறாங்க பாருங்க. இது சிசிடிவி கேமரால அப்படியே பதிவா இருக்கு. அதுல குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்ச ரூபா மதிப்புமிக்க பவுன்ல இருந்து நிறைய காசு இருந்துதான். கூட பரவாயில்ல. இந்த கடையில பாருங்க, நாலஞ்சு பெண்கள் வந்து வரியா வந்து வராங்க. ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வெளில போறவங்க சொல்றாரு. ஆனாலும் யாருமே கேட்கவே இல்லை. ஒரு கட்டத்துல வழி வந்து கேட்கறாங்க. இவர் வந்து வழி சொல்றதுக்காக பக்கத்துல வந்து போறாரு. ஆனா அடுத்த செகண்ட்ல இங்க ஒரு பொண்ணு அப்படியே கீழே போயிட்டு எப்படி வந்து கொள்ளடிக்கிறாங்க பாருங்க. உண்மையிலேயே திருடத்திலிருந்து திருடர்கள்ட்ட எப்போதும் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நம்ம கல்லாப்பட்டியை வந்து நம்ம பாதுகாக்கல அப்படின்னா நம்மள வந்து பாதுகாக்கவே முடியாது. நம்மள வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி தான் அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் நீங்க பார்க்க வேண்டியது வரும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் ஒரு பொண்ணு நகை வாங்க வந்திருக்கு. ஆனா அந்த பொண்ணு வந்து ரொம்ப நெருக்கமா பழகி எனக்கு அதுல வந்து இதை போட்டு காட்டுங்க அதை போட்டு காட்டுங்க சொல்றாங்க. ஒரு இடத்துல தூரத்துல ஒரு நகை வந்து இருக்குது, அந்த நகையை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவரு வந்து நகை எடுக்க போறாரு. ஒரு செகண்ட்லயே வந்து என்ன வேலை பண்றாங்க பாருங்க. அப்படியே கையை வந்து லைட்டா வந்து விட்டு அரை கிலோ போன அளவுக்கு அப்படியே வந்து எடுத்துட்டாங்க. இது உண்மையிலேயே வந்து கடைக்காரருக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருந்திருக்கும். ஏன்னா ஒரு வருஷத்து வருமானம் அப்படியே வந்து போயிடுச்சுன்னா பாத்துங்க.